வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தலம் காஞ்சிபுரம் பதினைந்து பதினாறு திருப்புகழ் பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. முட்டு பட்டு கதிதோறும் முற்ற சுற்றி பல நாளும் தட்டு பட்டு சுழல்வேனை சற்று பற்ற கருதாதோ. வட்ட புட்ப தளமீதே வைக்க தக்க திருபாதா கட்ட தற்ற தருள்வோனே கச்சி சொக்க பெருமாளே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. அபகார நிந்தை பட்டுழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருட்பெறுவேனோ. இபமாமுகந்தன கிளையோனே, இமவான் மடந்தையுட் தமிழ் பாலா, செபமாலை தந்த சற்குருநாதா, திருவாவினன்குடி பெருமாளே. செபமாலை தந்த சற்குருநாதா, திருவாவினன்குடி பெருமாளே. வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, வா வா முருகா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா, திருவோணம் செல்வ முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா, அருணகிரிநாதர் சுவாமிக்கு அரோகரா. முருகாச்சரணம். தலம் பழனி.